Hi friends, welcome to Trendy Mass.
Siragadikka Aasai serial actor Muthu, Meena, Manoj இவங்க 2023க்கான விருதுகளை வாங்கியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
விஜய் டிவியில் மோஸ்ட் பாப்புலராக ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் siragadikka aasai. இந்த சீரியல் பல மாதமாக டிஆர்பியில் முதலிடத்தை பிடிச்சிட்டு வருது. அந்த அளவுக்கு siragadikka aasai சீரியலோட கதைக்களம் அண்ட் அதில் நடிக்கிற ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. இதனால் இந்த சீரியல் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்குன்னே சொல்லலாம். இப்படி மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்ற இந்த சீரியல் நடிகர்களுக்கு இப்போ siragadikka aasai சீரியலுக்காக விருதுகள் கிடச்சிருக்கு. South Indian talent award சார்பாக 2023க்கான star icon actor award actor Vetri Vasanth வாங்கியிருக்காரு. வெற்றி வசந்த் அவங்க இந்த விருது கிடைக்க காரணமாக இருந்த எல்லோருக்கும் அவங்களோட நன்றியை சொல்லியிருக்காரு. இதையடுத்து meena கேரக்டரில் நடிக்கிற ஆக்டர் கோமதி பிரியா பெஸ்ட் ஆக்டருக்கான அவார்டை வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சீரியலில் Manoj கேரக்டரில் நடிக்கிற ஸ்ரீதேவா அவங்க யங் பில்டு ஆக்டர் அவார்டு வாங்கியிருக்காரு. விருதுகளை வாங்கின muthu, meena, Manoj அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். உங்களுடைய வாழ்த்துக்களையும் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.